பூ அலங்காரம்லாம் போட்டு முடிச்சாச்சு. புது சேலை வாங்கணும்ல.
ஆமா, எனக்கு என்ன கல்யாணம் மாட்டி நடக்க போகுது? கல்யாணம் நாலு தானே. அப்படி சொல்லாதீங்க செல்லம்மாக்கா, புது சேலை கண்டிப்பா எடுக்கணும். எனக்கு சேலையும் அவருக்கு வேட்டி சட்டையும் எடுக்கணும்.
அப்போ நாங்களாம் என்ன நீச்சல் உடையிலையா வருவோம்? மரியாதை எங்கள் அவ்வளோ பேருக்கு சேலை எடுத்து கொடுத்துருங்க.
சேலை எடுத்து கொடுத்தாலும் நீங்க பூரா இதே துணியில தான் வரப்போறியோ, இதையே போட்டு வாங்கட்டி.
டான்ஸ் ஆடும்போது மட்டும் தான் இந்த துணி, மற்றபடி பாட்டு பாடும்போதெல்லாம் வேறு சேலை தான் கட்ட போகிறோம்.
எங்க சேலை எடுத்து கேட்காவல என்ன செய்ய?
ஆளுக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு சேலை எடுத்துருச்சு இல்லம்மா. எத்தனை பேருக்கு வாங்க வேண்டியது இருக்கும்?
அவளுக்கு கேட்டா எல்லாரையும் சொல்லுவாளுவோ, எல்லாருக்கும் வாங்கி கொடுக்க முடியாது. இங்க நாலு பேருக்கு அழுவலா இழிச்சவா ஒருத்தி, அப்புறம் நம்ம மது ஒருத்தி, அப்புறம் வேற அவ்வளவுதான். சேட்டி நீங்க இங்க நாலு பேர் இருக்கீங்களா? அவ இழிச்சக்கா ஒண்ணு, மது ஒண்ணு, அப்புறம் வேற எல்லாம் புதுசாலாம் யாரையும் சேர்த்துருங்க. அதுக்கிட்டி உமா குமான்ட்டு உமா விமலா லட்சுமி அவளுக்கு மூணு பேரையும் சேர்த்துக்காங்களா, பாவம்ல அவளுகளும். அப்படி பார்த்தா ஊருக்கே வாங்கி கொடுத்துட்டு இருக்க முடியாது. நம்ம இங்க அவ அடிக்கடி வந்து போய் நல்லா பேசி வச்சிருக்கிறவங்களுக்கு மட்டும் தான் வாங்கி கொடுக்க முடியும். இது நல்ல கதையா இருக்க.
சரி சரி, டென்ஷன் ஆகாதீங்க அத்தை பாட்டி, எங்களுக்கு மட்டும் போதும் போங்க.
மதுவுக்கு ஒரு போனை போடுங்க, இன்னைக்கு சனிக்கிழமை வீட்டுல தான் கிடப்பா, வர சொல்லுங்க.
ஹலோ மது, அப்பா பேசுறேம்மா. வீட்டுக்கு கொஞ்சம் வரியா? கல்யாண நாளுக்கு சேலை எடுக்கிறத பத்தி உங்க அம்மா கிட்ட பேசணுமா?
அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்ப்பா.
ஆ, பொறுமையா வாடுமா, அவசரம் இல்லை. நாங்கள் இங்கே தான் இருப்போம். உங்க மைனி மைனி ஃப்ரெண்டு மார்வோ எல்லாம் இருக்காவோ.
ஆ சரிப்பா.
வந்துருவா செல்லம்மா.
மது வரட்டுன்னா அவட்டையும் கேட்டு என்ன செய்யல என்ன கலர் வாங்கலான்னு கேட்போம்.
Good morning Panimalar.
கல்யாண நாளாம எனக்கு சொல்லவே இல்லை.
உன்ட்ட சொல்லாமல கல்யாண நாள் எல்லாருக்கும் சேலை எடுக்கு செட் சேலை, அது உனக்கும் உண்டு.
வேண்டாவும் பொண்டுட்டி ஆசுவால.
என் தோழி பனிமலருக்கு நான் சேலை எடுத்து கொடுப்பேன்.
காசு நான் கொடுத்தத வாசிலெல்லாம் எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
ஆஹா, காசு யாருக்குமே கிடையாது, அப்போ உனக்கும் கிடையாது.
போனில் யாரு?
வாட்ஸ்அப்பு.
அதுதான் யாரு?
இந்த பனிமலருக்கு ஒரு சேலை எடுத்துடணும்னே.
ஆஹா எடுக்க பனிமலரு அப்புறமா வடிவு எல்லாத்துக்கும் எடுக்க நல்ல வாயில வந்துடும். அதெல்லாம் முடியாது.
நான் பனிமலர்கிட்ட சொல்லிட்டேன், எடுத்துரு. அம்மா
ஓவரா போறீரு, கல்யாண நாள் இருக்கேன்னு வாயை பொத்திக்கிட்டு இருக்க, நல்லா இருக்காது பத்துக்கிடுங்க.
தோழியா என் காதலியா யாரடி நீ பனிமலர்?
அதுதான் எனக்கும் தெரியல.
தூய்மையான நப்ப கேவலப்படுத்தி பாடாதுங்கம்மா.
தோளா தோளா கிழட்டு தோளா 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 தோல் கூட கொஞ்சம் சாஞ்சுக்கிடதே. நப்ப பேசி நாமும் நல்லா புரிஞ்சுப்போம்.
சும்மா இருங்கம்மா.
அம்மா நான் வந்துட்டேன். ஆமா அது குட்டி வா வா. அண்ணி நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
எல்லாரும் நல்லா இருக்கும் டி. எட்டி கல்யாண நாளுக்கு செட் சேலை எடுக்கணும், என்ன கலர் எடுக்கலாம்? உட்காரு பேசுவோம்.
எனக்கு எந்த கலர்னாலும் ஓகே, மஞ்சளும் கிளி பச்சையும் மட்டும் வேண்டாம்.
அப்போ அந்த கலரில் தான் எடுப்பேன்.
அண்ணி மதுவும் புருஷன்ட்ட பேசிட்டியாமா? இல்லக்கா, கொஞ்ச நாள் போட்டோன்னு இருக்கேன். எது கொஞ்ச நாளா புருஷனே போட்டுன்னு இருக்கியோ? இல்ல கீதாக்கா, கோபம் குறைஞ்சோனே பேசுவேன். ஓவரா பண்ணாதானே டி. ஆ உன் கிளவி கூட நல்லா பல்லைட்டே இழிச்சு இழிச்சு பேசிட்டு கிடக்க, உன் புருஷனை பேச வேண்டி உனக்கு வந்திருக்கு.
அவன் சட்டை போடாம தெரியுதா தெரியுமா? ஆமாக்கா, அதெல்லாம் சரியாயிரும். நான் கொஞ்ச நாள் கழிச்சு பேசுவேன். சரி சரி, அவளுக்கு எப்போ தோணுதோ பேசிட்டு போட்டோம். நீங்க சேலையை பத்தி பேசுங்க. அவளை ஒன்றுனா கேட்காதுங்க எல்லாரும், அவளுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா. புருஷன் கூட இருக்கும்போது புருஷன் அருமை தெரியாது. வெளிநாட்டுக்கு அனுக்கப்புறமா எப்பண்டா போன் அடிப்பான் போன் அடிப்பான்னு ஏங்கிட்டு இருக்கணும். அதனால பேசாட்டி நல்லா பேசி வச்சு இரி. ஆ சரிக்கா.
மது.
யாத்தாடி, இவன்லாம் வாரான். இவன் ஒரு காலத்துல நம்மள என்ன பாடுபடுத்துவான். தலையில தூக்கிட்டு ஓடுவான், ஓட்டம் காடுக்காரெல்லாம் ஓடுவான், நம்ம ஓடிடுவோம். மாப்பிள்ளை என்ன சட்டை இல்லாம வந்திருக்கீரு?
யாரியா அவ பேசுவாடே, இப்படி எடி சட்டை இல்லாமல் தெரியுவ, நல்லா வாடே இருக்கு.
யாத்தாடி சுந்தரி இடத்தா பாரு ஓட்டம். பாவம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கா போல.
அத்தை, மதுவை என்கிட்ட பேச சொல்லுங்க, பேசவே மாட்டேக்கா.
அதெல்லாம் பேசுவா. கல்யாண நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் ஜோடியா தானே வரப்போறீங்க. நீங்க இப்ப போய் சட்டையை போட்டு வாங்க, பொம்பளை ஆட்கள் இருக்கோம்ல.
ஐயா கிளவி சொன்னது பேண்ட் சைஸையும் குறைச்சிட்டானே.
அத்தை, இவ என்கிட்ட பேசி வச்சு நல்லா இருக்க போய் நான் மனுஷனா இருந்தேன். அதுக்கு முந்தி இப்படி குரங்கா அலைஞ்சேன். இப்ப இவ பேசல, நான் பழைய மாதிரி ஆயிட்டேன். பேசுவா மாப்பிள்ள, இப்படிலாம் பண்ணாதுங்க, நீங்க வீட்டுக்கு போங்க.
நீங்க இப்படி எல்லாம் பண்றதுனாலதான் எனக்கு உங்க மேல எரிச்சலா வருது.
உங்க பொண்ணு தானே, உங்க பேச்ச கேட்காதா?
கேப்பா மாப்பிள்ளை, கேட்காம எங்க போயிருவா? இங்க என்ன நாங்க ஆணழகன் போட்டியா எடுத்துக்கிட்டு இருக்கோம்? இங்க வந்து இப்படி நெக்கீரு முதல்ல ஒழுங்கா ஓடும்.
அவ் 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 அவ்.
எம்மா என் மண்டைய கடிக்கானே, என் மண்டைய கடிக்கானே.
அவ் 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 அவ்.
அம்மாவை விடுங்க, அம்மாவை விடுங்க.
ஒழுங்கா உங்க பொண்ணை என்கிட்ட பேச சொல்லுங்க. நான் டெய்லி டெய்லி ஒவ்வொருத்தர் மண்டையும் கடிப்பேன்.
எம்மா என் மண்டை. ஏல ஆரியா, தலையில தூக்கி வச்சிருந்த நல்லா ஓடுவேன், இது நல்லா கடிச்சுக்கிட்டு இருக்க.
ஆமா, நீங்க நல்ல குந்தாணி மாதிரி இருப்பீங்க. நான் தலையில தூக்கி வச்சுட்டு உடம்பு நல்லா ஜாலியா உட்காந்துட்டு வருவீங்க. அதுல என்ன இருக்கு? கடிச்சு வச்சாதான் இனிமே ஒழுங்கா வழிபட்டுக்கு வருவீங்க.
எப்பயாவது இடப்பா இப்படி பண்ணதானே என்ன செய்ய? மனசால் ஊருக்குள்ள தலையோடி தெரிய முடியாது போலயே. இனி எல்லாரும் முண்டமா தான் தெரியணும். மண்டையை கடிச்சு எடுத்து போடுவான். ஏய் பைத்தியமே, எங்க அம்மாவே கடிச்சிட்டல, இனி உன் கூட நான் ஒரு நாளும் பேசவே மாட்டேன், உன் கூட வாழ மாட்டேன்.
நான் உன் புருஷன், உன் மேல உயிரே வச்சிருக்கேன். நீ என் கூட வாழ்ந்துதான் ஆகணும்.
இப்படி கடிச்சிட்டு அலையிற பைத்தியத்து கூட யார் வாழ்வா?
அப்பதானே நீ என்கிட்ட பேசுவ.
நான் இனி உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன்.
உண்மையான அன்பு இருந்தா நீ தேடி வருவ.
ஐயோ ஐயோ, மண்டையெல்லாம் இப்படி கடிச்சு வச்சுட்டு போயிட்டானே விளங்காதவன். எம்மா என்னாச்சுமா? கிறுக்கேன் கிறுக்கேன். முதலே நெட்டவள்ளி சொன்னா வேண்டாம் வேண்டான்னு கேட்காம என் பிள்ளைய கட்டி கொடுத்து இப்படி கிடந்து சீரழிதோமே. என் மண்டையை கடிக்கான், உன்னைய போட்டு அடிக்கான், அடுத்து அப்பாவை எங்க கடிக்க போறானோ? இன்னைக்கே இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன். மது மது, அவசரத்துல எதுவும் முடிவெடுக்காதம்மா, வேண்டாமா. ஏட்டி அவ வேற அங்க போறாள, போய் சண்டை கிண்ட பெருசாயிடக்கூடாதடி.
கல்யாண நாள் அதுவுமே இப்படியாக்கா நடக்கும். நம்ம செட்செல்லாம் கட்டி ஆடணும்னு நினச்சி எல்லாம் மண்ணு விழுந்துரும் போலயே.
ஆமா, உன் கவலை உனக்கு பாட்டி.
செல்லம்மா வா, ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
எம்மா என் மண்டை.
வெளியே மனுஷங்களோட இருக்கிறத விட இந்த காட்டுல இப்படி இருக்கிறது தான் சந்தோஷமா இருக்கு. கரண்ட் மட்டும் இல்லை, கரண்ட் இருந்தா சூப்பரா இருக்கும்.
போலீஸ் அண்ணன் இந்த பின்னாடி இருக்கிற ஆமை கூண்டுக்குள்ளே தான் அவன் இருக்கான்.
ஜீப்பை விட்டுட்டு வருவோம், இல்லைன்னா நம்ம உஷாராயிருவான்.
எனக்கு அவன் தப்பிக்கவே கூடாது. அவனை இன்னைக்கு எப்படியாவது பிடிச்சிடணும்.
ராஸ்கல் ஊருக்கு ஒதுக்கு அப்புறமா டென்ட் போட்டா இருக்கா? இருக்கட்டும், இன்னைக்கு அவனுக்கு என்ன செய்யறான்னு பாருங்க.
போலீஸ் பயங்கர கோவத்தோடி போறாரு, அவனை அடிச்சு சாவடிச்சிருவார் போல தெரியுது.
எங்க போகும்போது நம்மளும் அவங்க கூட ஜீப்பில் போக வேண்டாம், அவர் என்கவுண்டர் பண்ணிடுவார், நம்ம எல்லாரும் இறங்கிருவோம்.
யாத்தாடி அது வேறயா? அப்ப நம்ம நடந்தே போயிருவோம் டி, வேண்டாம். ஏன் மத சின்ன கேஸுக்கெல்லாம் என்கவுண்டர் பண்ண மாட்டாவோ? பெரிய சினிமா மாதிரி பில்டப் கொடுக்காதீங்க டி.
உள்ள யாரு? கதவை திறங்க. எப்பா எங்க போனாலும் வந்து தொந்தரவு பண்றாங்களே, யாரு? அண்ணா எல்லாருக்கும் இலவசமா சாப்பாடு கொடுப்போம், வெளியே வந்தீங்கன்னா சாப்பாடை வாங்கிக்கலாம். ஐ சாப்பாடா அந்த இருங்க வாரேன்.
வெறும் சோத்துக்கு செத்த பயலா இருப்போம் போல. சாப்பாடுனே உடனே வெளியே வராங்க பாருங்க.
சாக்லினாக்கா துரத்தி விட்டதுக்கு அப்புறமா சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் தானே திரியிறான். அவனுக்கு எங்கே நல்லா சாப்பாடு கிடச்சிருக்கும், அதுக்கு தான் அப்படி வாரான்.
ஐயோ போலீஸு! ஏண்டா ராஸ்கல், கட்டின ஒய்ஃபை கல்லை கொண்டு மண்டே அடிச்சு உடைச்சிருக்க, எவ்வளவு திமிரு உனக்கு இருக்கோ? நடரா ஸ்டேஷனுக்கு. இங்க இரு போலீஸ், நீ மறுபடியும் மறுபடியும் என் லைன்லேயே கிராஸ் ஆகுற. இது எங்க குடும்ப சம்பந்தமான விஷயம், நீ வெளியே போயிரு. குடும்ப விஷயமா? கொலை முயற்சி பண்ணிருக்க, உன் மேல எஃப்ஐஆர் போடணும், எந்திரி.
நம்ம வாழ்க்கை பூரா நீ ஜெயில தான் கிடக்க போறீங்க, நீ வெளியவே வர முடியாது.
இந்த நாலு உதவாக்கரங்க பேச்ச கேட்டுட்டு நீங்க தேவையில்லாம என் மேல ஆக்ஷன் எடுக்கீங்க. இதுங்க நாளும் வீட்டுக்கும் தண்டம் நாட்டுக்கும் தண்டம்.
ஆமா, நாங்க வீட்டுக்கு நாட்டுக்கு தெண்டோம். நீ அப்படியே ராக்கெட் கண்டுபிடிச்சு விட்டுட்ட போயேன், ஆளு மண்டையும் பாரு.
இவ்வளவு பண்ணியும் இவ்வளவு வாய் பேசுறியா? எந்திரி. இந்த இன்ஸ்பெக்டர் உயிரோட இருக்கிற வரைக்கும் என்னைய வாழ விட மாட்டான். டே இன்ஸ்பெக்டர், நீ உயிரோட இருக்கிற வரைக்கும் என்னைய நீ வாழ விட மாட்ட. சாவுடா, சாவு சாவு.
ஐயா ஐயா ஐயா, இன்ஸ்பெக்டரை கொண்டு புட்டான்.
தடயம் எதையும் விடக்கூடாது.
ஐயோ ஐயோ ஐயோ, இன்ஸ்பெக்டர் சாவுப்பறாரு, காப்பாத்துங்க டி. ஐயோ ஐயோ, இன்ஸ்பெக்டர் வாயை பிளந்துட்டாரு. ஐயோ இன்ஸ்பெக்டர் வாயை பிளந்துட்டாரு. எட்டி எல்லாரும் சேர்ந்து தூக்குங்க டி, இவரை எப்படியாவது காப்பாத்தணும், ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடணும்.
எங்க இந்த காட்டுக்குள்ளே எவ்வளவு தூரம் நம்ம நடந்து போக முடியும்? ஐயா எனக்கு ஜீப்பும் ஓட்ட தெரியாத.
உனக்கு என்னதான் ஓட்ட தெரியும்? தூக்குங்க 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 ஐலேசோ.
காப்பாத்துங்க காப்பாத்துங்க, தண்ணி தண்ணி.
ஐயோ உயிர் போகும்போது தண்ணி கேட்பாங்க, தண்ணி மட்டும் யாரும் கொடுத்துறாதுங்க, தண்ணி கொடுத்தாதான் இவர் செத்துருவாரு.
தூக்குங்க தூக்குங்க, எல்லாரும் சேர்ந்து தூக்குங்க.
அடுத்த மாசம் எனக்கு கல்யாணம், அது நடக்காது போலயே.
ஐயா அப்படிலாம் சொல்லாதுங்க இன்ஸ்பெக்டர், நாங்க எப்படியாவது காப்பாத்திருவோம். ஆமா நாங்க காப்பாத்திருவோம். பங்கஜக்கா கட்டை இருக்கிறதால வெயிட்டே போக மாட்டேக்கு, என் மண்டையில தான் அப்படியே வெயிட் இருக்கு.
போலீஸ்கார் போலீஸ்கார், மூச்சை மட்டும் எந்த நேரத்துக்கு கொண்டு விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. நல்லா மூச்சு இழுத்து விடுங்க மூச்சு இழுத்து விடுங்க, தண்ணி மட்டும் கேட்டுறாதீங்க.
தண்ணி தண்ணி தண்ணி.
ஐயோ பாவம், ரத்தம் நிறைய போகுது, இவர் பிழைக்க மாட்டாருன்னு தான் நினைக்கேன். பாவம் அந்த ஐஸ்வர்யா பிள்ளைக்கு இவர் தானே பேசிச்சு இப்படி ஆயிட்ட. இனிமேட்டு அழகரை பிடிச்சு காலத்துக்கு ஜெயில தள்ளுங்க. மம்மி எங்க போயிட்டு வரீங்க? ஏஞ்சல் கண்ணா, அந்த ஆளை போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வந்துட்டேன், இன்னைக்கு இப்படி சொல்ல போட்டுருவாங்க. மம்மி அது வேஸ்ட் மம்மி, நீங்க அவரை போட்டு தள்ளிருங்க. ஏஞ்சல் மாசமா இருந்துட்டு அப்படி எல்லாம் பேசக்கூடாதுமா. சம்மந்தி கண்ணா, ஏஞ்சல் சொல்றது கரெக்ட் தான், கண்டிப்பா அந்த ஆளை போட்டுறணும். ஜாக்கத்தா போலீஸ் என்ன சொன்னாங்க? எஃப்ஐஆர் போட்டு உள்ள தள்ளிடலாம்னு சொல்லியிருக்காரு மிஸ்டர் மதிவாணன். மம்மி அவர் நல்லா நேர்மையான போலீஸ் தானே?
ஆமா ஏஞ்சல் கண்ணா, இனி வெளியே வர முடியாத மாதிரி பண்றேன்னு சொல்லியிருக்காரு. பஞ்சாயத்து தலைவிட்டு சொல்லி ஊருக்குள்ளேயே விடாத மாதிரி பண்ணுங்கம்மா. சம்மந்தி கண்ணா அவரு வேஸ்ட், அவரே பரிதாபமா இருக்காரு. அவர் ஒய்ஃபே அவரால் அடக்க முடியல. ஏன் மாமி எப்படி சொல்றீங்க? ஆமா கண்ணா, நம்ம முனிசும் சிவாவும் லவ் பண்ணாங்கல்ல, அந்த விஷயத்தையே அந்த பொம்பளை இருக்கால ரெட்டப்பல் ஒத்துக்கவே இல்லை. கடைசியில் அவங்க பிரேக்கப் ஆயிட்டு. பாவம் மம்மி முனிஸ். ஆமா கண்ணா, முனிஸ்க்கு சூப்பரான மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும். அந்த ரெட்டப்பல் பொம்பளை வாயில வரல வைக்கணும். ஜாக்கத்தை கோவால ஏதாவது மாப்பிள்ளை பாருங்க. இளிச்ச கண்ணா கோவாக்கெல்லாம் விடாது, இங்கன கூடி தான் பார்க்கணும். மம்மி ஈவினிங் செக்கப் இருக்கு, நீங்க வரீங்களா? ஆரஞ்ச தானே கூட்டு போட்டா. மாப்பிள்ளை கண்ணாவை கூட்டு போடா, எனக்கு ரொம்ப மண்டை வலிக்குது. ஜாக்கத்தை உங்களுக்கு நாளைக்கு தான் கட்ட பிரிப்பாங்க மண்டையில. ஆமா கண்ணா, நாளையோட அந்த கட்டை அவுத்துட்டு ஃப்ரீயா இருக்கலாம். நாங்கெல்லாம் ஓடி போன புருஷனையே கடவுளா நினைச்சு வாழ்றவங்க. நீங்க என்னடானா உசுரோட இருக்கிற புருஷனையே ஆளை வச்சு கொல்ல பாக்கீங்க. கலிகாலம். What nonsense கண்ணா, அதுக்காக கெட்டவனை கடவுளாவா வழிபட முடியும்? ஜாக்கத்தை அவங்க அப்படித்தான். ஓகே ஓகே, இன்னைக்கு நல்ல நியூஸ் வரும். அந்த அலெக்ஸை போலீஸ் அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டுரும், எஃப்ஐஆரும் போட்டுரும். நிம்மதியா இருக்கலாம்ப்பா.